அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்துலைங்க ஏழு ஏக்கர் முப்பது சென்ட் அருமையான காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா காங்கயம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு வந்து தார் ரோடுங்க, இன்னொரு சைடு வந்து பஞ்சாயத்து மண் ரோடு பேஸுங்க. கார்னர் பூமியாக வருதுங்க. ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு அடி அந்த ரே அந்த ரேஞ்சுக்கு மண் ரோடு பேஸ் வருங்க. தார் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வருங்க. கிழமேக்கில் வந்து தார் ரோடுங்க. பூமிக்கு கிழக்கோட்டில் தெற்கு வடக்கில் வந்து பஞ்சாயத்து மண் தடம்ங்க. இந்த மாதிரி இந்த பூமி வந்து வடகிழக்கு சரிவாக நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு வந்து ஃபுல்லாக வந்து எம்டி லேண்டுங்க. லேண்டில் வந்து ஒரே ஒரு போர்வெல் மட்டும் இருக்குங்க. தொள்ளாயிரம் அடி டெப்த் உள்ள ஒரே ஒரு போர்வெல் மட்டும் இருக்குங்க. பூமி வந்து வடக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த போர்வெல்லோட போர்வெல் ஓட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதனோட வீடியோ கிளிப்பு வந்து இந்த வீடியோலேயே போட்டிருக்கேங்க. நல்லா வாட்டர் இருக்கக்கூடிய போர்வெல்லுங்க இது. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு சூட்டபுள் ஆகுங்க, விவசாயத்துக்கு சூட்டபுள் ஆகுங்க. இந்த பூமியிலிருந்து அமராவதி ஆறு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேறு ஒரு ஆட்டு பண்ணை கோழி பண்ணை போடுறது எதாக இருந்தாலுமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. டோட்டல் ஏழு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இது ஃபுல்லாக ரோடு பேஸ் அதிகபட்சமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தால் கூட வாங்கிக்கலாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு மொத்தமாக வாங்குறதுக்கு பட்ஜெட் இல்லை அப்படின்னாலுமே உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு ஏக்கராவாக பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. ஒரு மூணு ஏக்கரா மூன்றரை ஏக்கரா அந்த மாதிரி பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா லேண்ட் ஓனர் கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா லேண்ட் ஓனர் கேட்குறாங்க. இது வந்து மொத்தமாக எடுத்தோம் அப்படின்னா இதிலிருந்து கொஞ்சம் வந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பிரித்து எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ரேட்டு வந்து வருங்க. இப்போ இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.